உங்கள் திருச்சி விவசாயி. இன்றைக்கி அக்டோபர் 21, தீபாவளி மறுநாள். திருச்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் 20ஆம் தேதி சாயங்காலம் ஒரு 4-5 மணிக்கே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சட சட சடன்னு பிடிச்சது ஒரு மணி நேரம். அப்போ பிடிச்சது அப்படியே விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ தூறிக்கிட்டே இருக்குது, இன்னமும் தூறிக்கிட்டு இருக்குது. மணி காலைல 6:40 ஆக போகுது. நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், அதுக்கு அடுத்தது தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி வாங்க, அப்படியே ரியர் கேமரா திருப்ப பாருங்க. மழையும் பெய்யுது, பனியும் பெய்யுது. இங்கே பாருங்க, மழையும் பெய்யுது, பனியும் பெய்யுது. அப்படியே பொசு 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 பொசுன்னு இங்கே வருங்க. பொசு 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 பொசுன்னு என் கையில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், தூத்த எப்படி இருக்குதுன்ட்டு தெரியுதா? அந்த அளவுக்கு தெரியுது. ஃபுல்லாக தூறிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் இந்த 1-2 முளை இந்த கீரையும் காலி. நமக்கு அங்கே கேந்தி செவந்தி போட்டிருந்தோம், அதுவும் காலி. பச்சை வந்து இதுவும் கொஞ்சம் மாட்டிக்கும். ஏன்னா நம்ம அறுக்காமல் கொஞ்சம் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, இங்கே தான் மாட்டிக்குது வந்து திருப்பி. இந்த சைடு அறுக்கலை, இந்த சைடு அறுக்கலை, அங்கே அறுக்கலை. இதெல்லாம் ரொம்ப வளர்த்தியாக போயிடுச்சு, பூவும் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல எனக்கு. ரெண்டாவது, இப்போ நான் காலையில் 6-6:30 மணிக்கு வந்தேன். 6:30 மணிக்கு வந்து இன்னும் நம்ம அன்னைக்கு அறுத்த செத்தையே நாங்கள் காட்டுக்குள்ளே பாத்திக்குள்ளே இருந்து அள்ளலை. ஆனால் அடுத்து தலை வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மழை நேரத்துக்கு தலை வந்துடும். ஆனால் வந்து செத்தை கையோடு அள்ளிடணும். நான் இன்னும் அறுத்து விட்டு அள்ளலை, அதனால் அப்படியே விட்டுட்டாங்க. அது அப்படியே இதாகி போச்சு. என்ன பண்ணுறதுன்னு புரியல. வடுவு இல்லை எங்கேயுமே. இப்போ இதுக்கு இது தண்ணி வெட்டி விட்றதுக்கு இதுதான் கடைசி எண்டுன்னு வச்சுங்களேன். இந்த பள்ளத்தில் இந்த மாசி பிச்சை தான் பள்ளம் அப்படின்னா அந்த அந்த வாழை மரத்துக்கு அங்கிட்டு உள்ளதெல்லாம் பள்ளம். தண்ணி பூரா அங்கே வந்து சேர்ந்துடும். அப்போ நம்ம பச்சை இங்கே அடிபட்டு சேர்த்து போகிறோம். நம்ம பச்சை மாட்டிக்கும். பச்சை அவ்வளோதான் காலியாயிரும். அதே போல் அங்கே செவந்தி கேந்தி இருக்குது. அதில் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டும் இருக்கிறதுனால நமக்கு அதில் வந்து தண்ணி வடிகிறதுக்கு இடங்கண்ணா. அங்கிட்டு உள்ள நான் வழிநடை ஒன்று சந்தில் ஒரு சாக்கடை மாதிரி வரும் எப்பொழுதுமே. அதுலேருந்து வரும்போது அந்த தண்ணி வந்துச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் பூரா நாசம் பண்ணிவிடும். என்ன பண்ணுறதுனே புரியல எனக்கு, தண்ணி எங்கிட்டு வெட்டி விட்றது அப்படின்ட்டு. அதனால நான் அந்த செவந்தி இதெல்லாம் தவிர்த்தது. கேந்தி மட்டும் ஏன்னா அந்த மேடு இங்கேயும் மேடு, இது மேடு, ஓரளவு தண்ணி இஞ்சும், ரொம்ப வந்துச்சுன்னா இஞ்சாது. இது வந்து பள்ளம், இது எப்பொழுதுமே தண்ணி கிடைக்கும். அதனால் நம்ம போன வருஷம் நம்ம கேந்தி போட்டிருந்தோம் 2024இல். அதுலேயே நம்ம இந்த சீசனுக்கு தான் போட்டிருந்தோம். இது மாதிரி பொசு பொசுன்னு தூக்கிட்டே இருந்திருக்கோம். அப்போவே இதில் கேந்தி போட்டிருந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த தண்ணி பூரா அந்த கடைசிக்கு பாதிக்கு எங்கிட்டும் போயிடும். பாதி உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த தென்னை மரத்துக்கு இங்கிட்டு வந்து மேடு கொஞ்சம், அங்கிட்டு கொஞ்சம் பள்ளம். அப்படிங்கும்போது சரட்டுன்னு போயிடும். அதனால் நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். இன்னும் இந்த தடவை வந்து மாசி பிச்சை அங்கிட்ட அறுக்காமல் கிடக்குது, எல்லாம் அது காலியாயிரும், ஃபுல்லாக காலியாயிரும். இதே மாதிரி பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா. அதே மாதிரி அங்கே வந்து செவந்தி கேந்தி அதுவும் காலியாயிரும். ஏன்னா கேந்தி கொஞ்சம் மேட்டில் இருக்குது, செவந்தி கொஞ்சம் பள்ளத்தில் இருக்குது, அது மாட்டிக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆல்ரெடி கீரை போயிடுச்சு. நம்ம ஏன்டா இப்போ தெளிச்சோம்னு விடுது, நம்ம முன்னாடியே தெளிச்சிருக்கணும். அதை ரெண்டாவது இன்னொரு தவறு பண்ணிட்டேன். இதை முன்னாடியே நம்ம உழவு ஓட்டி இதில் கீரை விட்டுருக்கணும். இப்போ இங்கே இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கலாம் இந்த காடு கேந்தி ரொட்டேட் விட்டு அடித்தோம்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த காடெல்லாம் வந்து முன்னாடியே ரொட்டேட் விட்டு அடித்து கரெக்டாக இப்போ இந்த நேரத்துக்கு வந்து கீரை அறுத்துக்கிட்டு இருக்க நேரம், இந்த நேரத்துக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது இல்லை, இந்த நேரத்தில் வந்து நம்ம அறுத்துக்கிட்டு இருக்கணும். அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை இந்த மூணு தான் பெரும்பாலும் நம்ம விடுவோம். அப்புறம் வந்து இந்த ஓரஞ்சரத்தில் அவுத்திக்கீரை விடுவோம். அது வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து மழை நின்றுச்சு அப்படின்னா நம்ம இதை பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். மழை விடுற மாதிரி தெரியல எனக்கு. ஏன்னா மழை விடுற மாதிரி இருந்தால் நேற்று 2 நாளாக ஏதோ 2 நாளாக ஆளுங்களுக்கு நல்ல வேளை நேற்றுக்கு நைட்டு அடித்த மழை, தீபாவளி சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு அடித்த மழை காலையிலே அடிச்சிருந்தால் தீபாவளியாக இருந்திருக்கும். அந்த மாதிரி போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஏன்னா நெக்ஸ்ட்டு பிளான் நம்ம இதை வச்சு தான் மூவ் பண்ணியிருந்தோம். கரெக்டாக ஒரு 10ஆம் மாதத்தில் ஒரு 20 தேதிக்கு மேலே நம்ம இதை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுனால நம்ம அன்றைக்கே ரொட்டேட் விட்டு அடித்து போட்டோம். அதனால தான் இதுக்கே மக்கி போச்சு. இதை மக்கிறதுக்குன்னு கூட நம்ம தண்ணி விட்டுருந்தோம் வயலில். இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஏன்னா இப்போ அடுத்து வந்து இதுக்கும் களை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த களையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மெயினு இந்த பூண்டை கூட எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த வசிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பெரிய தொந்தரவு எனக்கு. அதனால் இதுக்கு மறுபடியும் ஃபுல்லாக களைக்கொல்லி மருந்து அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும். இல்லை அப்படின்னா மாட்டிக்கும். என்ன பண்ணுறதுனே புரியல எனக்கு, என்ன சொல்கிறதுன்னு புரியல. இந்த அளவுக்கு இதாகி போச்சு. ஒவ்வொரு விவசாயியோட நிலைமை பூரா இப்படி தான். மழை வந்தால் விதுக்கு விதுக்கு விதுக்குன்னு படுத்து கிடக்கணும். ஐயோ தண்ணி நின்றுமோ தண்ணி நின்றுமோன்னு சொல்லிட்டு வீட்டில் விதுக்கு விதுக்குன்னு தான் படுத்து கிடக்கணும். அப்படி என்னால் தூங்கிட்டு இருக்க முடியல அப்படின்ட்டு தான், அப்படி மேலே என்னால் படுத்து இருக்க முடியலன்னு தான் எழுந்துச்சு வந்தேன். ஏன்னா தண்ணி இருந்துச்சு அப்படின்னா வெட்டி விடலாம். இங்கே இன்னும் வெட்டிடுறதுக்கு இடம் இல்லை. இப்போ இந்த காடா நம்ம காட்டுக்குள்ளே இருந்துடும், எங்கிட்ட அடுத்த காட்டுலேயும் வெட்டி விட முடியாது. சும்மா கிடந்த காட்டில் இருந்தால் கூட வெட்டி விட்டா வெட்டி விட முடியாது. அந்த அளவுக்கு இது எல்லா விவசாயிகளும் பண்ணுறது தான். ஒரு சில பேர் வந்து சில பள்ளத்தில் வெட்டி விடுவாங்கள்ல அப்படின்னு போயிடுவாங்க. ஒரு சில பேர் வேணும்னே வருவாங்க. நம்ம யார் இதெல்லாம் வெட்டி விடல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல. அப்போ என்ன பண்ண, ஆனால் இருக்க இருக்க ரொம்ப தூருது. இப்போ உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், இங்கே பாருங்க, கையெல்லாம் தண்ணியாக தெரியுதா? செம்ம தண்ணி, செல்லே தண்ணி பட்டுருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. சரி, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தீபாவளி மறுநாள் எனக்கு இப்படி தான் போகும் இன்றைக்கி போகும் போலக்கு. இன்றைக்கி களை வெட்டி பிளான் பார்த்தேன். ஏன்னா நம்ம செவந்தி கேந்திலாம் செம்ம களை ஏறிடுச்சு. மழை தூறிக்கிட்டே இருக்கும், புல்லு நிறையா மண்டுது. உண்மை வீட்டுக்கார மச்சான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மண்ணா சொல்லிச்சு, யாரும் கூலி ஆள் இப்போதைக்கு வர மாட்டாங்க, நாளைக்கு தான் வருவாங்க, இன்றைக்கி நம்ம களை வெட்டி போடலாம் அப்படின்னுச்சு. சரி, ஒரு தடவை 2 பேரும் வெட்டி விடுவோம் அப்படின்னு நானும் ஒரு இதில் இருந்தேன். இதெல்லாம் நேற்றுக்கு மத்தியானம் யோசனை. மத்தியானத்துக்கு மேலே கடவுள் பார்த்தீங்களா?